வைப். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. செம்ம வைப்.
மூணு தடவை போட்டாங்க, வேற லெவல்.
இதான் எக்ஸ்பெக்டே பண்ணல, செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஆமா, இந்த படம் எனக்கு பிடிச்ச படம். அதுவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
நாங்க இதுக்கு முன்னாடி ரோஹிணில பாத்துட்டோம்.
டிவில நிறைய வாட்டி பாத்துட்டோம். அதுவும் நாங்க விஜய் ஃபேன்ன்றதுனால நாங்க வந்து மூணு வாட்டி பாத்துட்டோம்.
மஸ்ட் விசிட்.
செம்ம. இன்னும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் நாங்க வந்து பார்ப்போம். அடுத்து துப்பாக்கி வர சொல்லிருக்காரு கமலா சினிமா ஸ்டேட் ஓனர்.
அடுத்தது துப்பாக்கி வர
அதனால அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வருவோம். ஆமா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தளபதி.
ப்ரோ, 100 நாள் படத்துக்கு எப்படி ஹவுஸ்ஃபுல் இருக்குமோ அந்த மாதிரி எந்த புது படத்துக்கும் ஹவுஸ்ஃபுல் இல்லை. ஆனா இதுக்கு 50 நாள் ஆயும் அந்த ஹவுஸ்ஃபுல் இருக்கு. எல்லா பாட்டையும் ஒன்ஸ் மோர் போட்டாங்க. அவர் கீழே இறங்கி வந்து பேசினாரு. இப்ப வேற பேட்டைக்கு வேற துப்பாக்கி ரிலீஸ் பண்ற ஃபர்ஸ்ட் தேட்டர் நம்ம தேட்டர் தான். அதுக்கும் 8 ஷோ 8 டிஃப்ரெண்ட் படம் போறேன்னு இருக்காரு. அதுக்கும் வருவோம். இதுவும் வைப், சம்ம வைப் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் வாட்டி அவருக்கு தான் ப்ரோ.
அவர் ஜெயிப்பார் தான் ப்ரோ. அவர் ஜெயிச்சு இப்ப பண்றதோட அதிகமா பண்ணோம் நான் எதிர்பார்க்கறேன். பண்றாரா பார்க்கலாம். அடுத்தது வந்து போக்கிரி வந்தா நல்லா இருக்கும்.
போக்கிரி ப்ரோ.
அப்புறம் வந்து இப்ப ரிலீஸ் ஆனது லியோ கூட ரிலீஸ் ஆனா நல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து போத பொருள் ஆப்போசிட் ப்ரோ. இப்ப தமிழ்நாட்டுல ட்ரக் தான் நிறைய இருக்கு. அதை வந்து திரும்பி ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
சொல்லுங்க. ஆமா ப்ரோ, ஆல்ரெடி ரிலீஸ் ஆன அப்பயே வந்துட்டோம் ப்ரோ. நாங்க ஒரு 3 வாட்டி வந்துட்டோம். இப்போ 15th டேனால என்ஜாய் பண்ணலாம்னு வந்தோம் ப்ரோ.
ஆனா எல்லா பாட்டும் வந்து ரெண்டு ரெண்டு டைம் போட்டாங்க ப்ரோ. செம்ம வைப். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே வாய்ஸே போயிடுச்சு எனக்கு கத்தி கத்தி. செகண்ட் ஹாஃப்ல முடியல. 4 5 வாட்டர் பாட்டில் கலாயிச்சு ப்ரோ. அந்த அளவு வந்து எனர்ஜி இல்ல. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட் ப்ரோ. இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெண்டு ஷோ விடுறாங்களா?
இன்னைக்கு ரெண்டு ஷோ மட்டும் துப்பாக்கிக்காக வெயிட்டிங் ப்ரோ.
ஹவுஸ் ஃபுல்லு.
பட் அன்னைக்கு துப்பாக்கி
பர்த்டே அன்னைக்கு வந்து 8 ஷோ, 8 ஸ்கிரீன்லயும் 8 ஷோ ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ஒரு படம். அதுல ஒரு படம் துப்பாக்கின்னு சொல்லியிருக்காங்க.
தளபதிக்கு மட்டும் தான் ப்ரோ நடக்கும், வேற யாருக்கும் நடக்காது ப்ரோ.
ப்ரோ, இது வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆச்சு ப்ரோ.
ஆமா ப்ரோ, வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து 2 டேஸ்ல வந்து பிளாக் பஸ்டர்னா ரிலீஸ்ல இந்த மூவி தான் ப்ரோ.
ப்ரோ அது தனி ஒரு பாசம் ப்ரோ தளபதி மேல, சரிங்களா? அதுக்காக எவ்வளவு நாள் வச்சாலும் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டே வந்த மாதிரி தான் வைப்பு இருக்கு. இப்போ 50 டேஸ் முடிஞ்சிச்சு. நாளைக்கு சன் டிவிலையும் போடுறான். அப்ப கூட வீட்டுல நாங்க இது கன்வின்ஸ் பண்ணி வீட்டுல கேட்க நாளைக்கு போறா நீ போறீங்க, தளபதிக்காக நாங்க பார்ப்போம், எப்ப போட்டாலும் நாங்க பார்ப்போம். 50 டேஸ் முடிஞ்சிச்சு, 100 டேஸ் மோர் பிளஸ் இப்போ 14 டேஸ்ல தளபதி பர்த்டே, துப்பாக்கிக்காக வெயிட்டிங். நெக்ஸ்ட் துப்பாக்கிக்கு வரும். சச்சின் சொல்லிட்டு இருக்காங்க. மேபி அந்த ரொமான்ஸ் அதெல்லாம் பார்க்கலாம் சச்சின்ல. சச்சின் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும். Happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy. Advance happy birthday Thalapathy.
Actually first day first show மாதிரி அந்த வைப் இருந்தது. செம்மையா இருந்துச்சு, சூப்பரா போச்சு.
இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு கல்ட் ஹிட்டுங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு வருதுன்னா சும்மா கிடையாது. அதுவும் நிறைய பேர் சன் டிவில நிறைய தடவை பார்த்து பார்த்து நம்ம பழகிருக்கோம். நானும் ஸ்கூல் படிக்கும்போது தியேட்டர்ல ஒரு தடவை பார்த்தேன். இப்போ நான் ரீ ரிலீஸ்க்கே ஆறாவது தடவை வந்து பார்க்குறேன் கமலா தியேட்டர்ல. ஹோம் டவுன்லேயே அஞ்சு தடவை பார்த்தேன். இப்போ இங்கே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை மறுபடியும் இந்த கில்லியோட 50வது நாள்ல வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நல்லா செம்ம வைப்பா இருந்தது, வேற மாதிரி இருந்தது. அதாவது படம் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஒரு ஒரு வைப் இருந்தது. ஈச் அண்ட் எவ்ரி சீனும் போர் அடிக்காம திகட்டாம நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அந்த அளவுக்கு பயங்கரமாவே இருந்தது, சூப்பரா இருந்துச்சு.
எல்லாரும் பண்ணி தரமா இருந்துச்சு, வேற மாதிரி.
எப்பவுமே கில்லி வைப் தான்.
அல்டிமேட், அல்டிமேட் சூப்பரா இருக்கும்.
Best movie experience of all time. வேற லெவலா இருந்துச்சு. இல்ல, நான் ரிலீஸ் ஆகணும் உடனே வரல, சென்னையில இல்ல, இப்போ வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இதான் என்னோட பெஸ்ட் எவர் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பத்தி எதுவும் கருத்து இல்லை. Thanks.
Fans எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. That's it.
Mass mass bro, 53 mass.
Mass bro, பக்கா.
சூப்பர். தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல் ப்ரோ. டிவில பார்க்கறது.
கில்லி 50வது நாள் ஆகுது, Rerelease ஆகி படம் 50 நாள், 50 நாள் ஓடுறது பெரிய விஷயம் இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க? தலை படம்லாம் வந்து, தலை படம் வந்து, ரஜினி சார் படம் வந்து, அதெல்லாம் ஓடுறது ஓடவே இல்லை. எப்படி?
எல்லாம் விஜய் அண்ணாக்காக தான். சென்னையில இருந்து ஒரு பாப்பா, நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த பாப்பா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் டான்ஸ் ஆடி இருக்கு. நான் அந்த பாப்பாவை தான் பார்த்துட்டு இருந்தேன். விஜய் அண்ணா தான் காரணம் எல்லாத்துக்குமே. Advance happy birthday Thalapathy.
Advance happy birthday Thalapathy.
நீங்க 100 வருஷம் எப்போ நல்லா இருக்கணும். நீங்க உங்களோட வாழ்த்து நான் சொல்லிட்டேன்.